வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ஐபிஎல்ல ஆர்சிபி ஜெயிச்சதும் ஜெயிச்சாங்க, வெற்றி கொண்டாட்டத்தை ஏற்பாடு பண்ணி அதில் கூட்ட நெரிசல், கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த கூட்ட நெரிசலில் 11 பேர் இறந்து போயிருக்காங்க. ஓல்டு news தான், ஆனால் இதில் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மும்பை ஜெயிச்சாங்க. மும்பை ஜெயிச்சதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் வெற்றி கொண்டாட்டம் நடந்திருக்கு. குஜராத் ஒரு முறை ஐபிஎல்ல ஜெயிச்சாங்க. குஜராத் நகரத்தில் வெற்றி கொண்டாட்டம் நடந்திருக்கு. இது மாதிரி எந்தெந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அந்த இடத்துல அந்த மாநிலத்தில் வெற்றி கொண்டாட்டம் நடக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். நம்ம வேர்ல்டு கப் ஜெயிச்சோம்ல, மகாராஷ்டிராவில் வெற்றி கொண்டாட்டம் நடந்துச்சு. எப்போதுமே இந்த வெற்றி கொண்டாட்டம் அப்படிங்கிறது ஜெயிச்சதுக்கப்புறம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு 3 நாள் ஒரு வாரம் இப்படி தள்ளி தான் நடக்கும் வெற்றி கொண்டாட்டம். இந்த பரபரப்பெல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் வெற்றி கொண்டாட்டம் அப்படிங்கிறது நடத்தப்படும். ஏன்னா ஜெயிச்ச உடனே அப்படின்னா பயங்கர எமோஷனலாக இருப்பாங்க ஆடியன்ஸு, ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர எமோஷனாக இருப்பாங்க. எமோஷனில் எடுக்கக்கூடிய பல முடிவுகள் ராங்காக தான் போகும். அதனால காவல்துறை அனுமதியும் கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரி உடனே வெற்றி கொண்டாட்டத்துக்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பெங்களூரில் என்ன நடந்திருக்குன்னா, ஜெயிச்ச 1-2 நாளையே வெற்றி கொண்டாட்டம். 18 வருஷமா 17 வருஷமா ஆர்சிபி கப்பு ஜெயிக்கல கப்பு ஜெயிக்கல அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தன்மான பிரச்சனையாகவே மாறிடுச்சு. இந்த வாட்டி கப்பு ஜெயிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ஐபிஎல்லையும் ரொம்ப சீரியஸாக பார்ப்பாங்க. இந்த வாட்டி கப்பு ஜெயிச்சிருச்சு, அப்போ எவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடி தீர்ப்பாங்க. அப்போது காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும், கர்நாடகாவில் காங்கிரஸ் கவர்மெண்ட் நடக்குது, இந்தி கூட்டணி ஆட்சி நடக்குது. அப்போது உடனடியாக பர்மிஷன் கொடுத்துருக்க கூடாது, இது மாதிரியான வெற்றி கொண்டாட்டத்துக்கு அனுமதியே கொடுத்துருக்க கூடாது. ஒரு வாரம் 10 நாள் 15 நாளுக்கு அப்புறம் இந்த பரபரப்பு அடங்கினதுக்கு அப்புறம் அனுமதி கொடுத்து இந்த வெற்றி பேரணியெல்லாம் வந்து நடத்தலாம். அதை விட்டுட்டு உடனே அனுமதி கொடுத்து ஸ்டேஜில் ஒரு பக்கத்து சித்தராமையா, இன்னொரு பக்கத்து டிகே சிவகுமார் போட்டி போட்டுக்கிட்டு ஸ்டேஜில் வந்து முன்னிலை வகிக்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க ஸ்டேஜில். ஆனால் கிரவுண்டுக்கு வெளியில் ஆயிரக்கணக்கான ஃபேன்ஸ் கூட்டம், கூட்ட நெரிசலில் 11 அப்பாவி ஃபேன்ஸ் வந்து உயிரை இழந்திருக்காங்க அப்படிங்கிறது சோகத்தின் உச்சம். இப்போ கர்நாடகா கவர்மெண்ட் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, ஒரு விசாரணை ஆணையம், ஒரு நபர் கொண்ட விசாரணை ஆணையத்தை இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஜெயலலிதா அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா அவர்கள் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பை வழங்கிய மைக்கேல் டிகுன்கா இருக்கார்ல, அவர் தலைமையில் இப்போ ஒரு விசாரணை ஆணையத்தை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பெங்களூர் கமிஷனர் உட்பட 3 IPS அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதிகாரிகள் மேலே வந்து பழிய தூக்கி போட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. கர்நாடகா கவர்மெண்ட் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடாம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காமையா இது மாதிரியான பேரணி வந்து நடந்திருக்கும். ஆனால் இங்கே பாதிக்கப்படுறது அதிகாரிகள் தான். அதிகாரிகள் மேலேயும் தப்பு இருக்குது. ஏன்னா அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணும் ப்ராப்பராக. எவ்வளோ கூட்டம் கூடுவாங்க, இவ்வளவு கூட்டம் வந்துச்சுன்னா சமாளிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணும். எடுக்க முடியாது அப்படின்னா பர்மிஷனே கொடுத்துருக்க கூடாது. இதில் பல பிளண்டர் மிஸ்டேக் நடந்திருக்கு பெங்களூர்ல நடந்த இந்த வெற்றி கொண்டாட்டத்தில். சரி, இப்போ தமிழ்நாட்டில் என்ன தெரியுமா பெரிய டிபேட்டு? இது தொடர்பாக திமுக அமைச்சர் மனோ தங்கராஜ் கிட்ட ஒரு நிருபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் செத்து போயிட்டாங்களே, இறந்து போயிட்டாங்களே, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்றாரு, நம்ம பகுத்தறிவு பிரச்சாரங்கள் செய்து வரோம், பகுத்தறிவு அடிப்படையில் சமூகத்தை கட்டமைக்க முயற்சி பண்றோம்.
கோவில் திருவிழாக்களில் அதிக அளவு கூட்டம் செல்வது, அவர் சொல்றார், என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, கோவில் திருவிழாக்களில் அதிக அளவு கூட்டம் செல்வது, விளையாட்டை பார்க்க போறது, இதெல்லாம் உண்மையிலேயே நாகரீக சமூகத்திற்கு நல்ல அடையாளமாக என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனோ தங்கராஜ் பேசியிருக்காரு. மனோ தங்கராஜ் அவர்களுடைய இந்த பதிவுக்கு annamalai ஒரு கவுண்டர் கொடுத்தாரு பாருங்க. ரீசன்ட் டயத்துல இப்படி annamalai கோவப்பட்டு நம்ம பார்க்கலையே. மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையா விலகினாலும் சரி, இல்ல அண்ணாமலையா மாத்திருந்தாலும் சரி டெல்லி மேலிடம், அதன் பிறகு annamalai அவர்கள் அமைதியாயிட்டாரு. டிஎன் பாலிடிக்ஸ்குள்ள அவ்வளவா இன்வால்வ் ஆகல. இடையில திடீர்னு திமுகவை எதிர்பாராத வகையில பெரிய ஒரு அதிரடியை நடத்தினார் annamalai. என்னன்னா, அந்த ஞானசேகரன் கேஸ் இருக்குல்ல, அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ், அதுல சில கேள்விகள் எழுப்பி ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. அந்த பரபரப்பு இன்னும் அடங்கல. அதற்குள்ள மனோ தங்கராஜ் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி இன்னொரு ஒரு அதிரடியை வந்து இறக்கியிருக்காரு. annamalai போட்ட பதிவை நான் சொல்லிடுறேன் கேளுங்க. கோவில் சொத்துக்கள் பக்தர்கள் காணிக்கையாக கொடுக்கும் உண்டியல் பணம், இதை சுரண்டி கொண்டிருக்கிறது கூட்டம். இதை சுரண்டி இருக்கிற கூட்டம் இன்னைக்கு பொதுமக்கள் கோவில் திருவிழாவுக்கு செல்வது நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கொழுத்து போயிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொல்லியிருக்காரு. அடுத்து, எது நாகரிகம்? தமிழகத்தின் ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் கடத்தி விற்பதா? ஆவின் பால் கொழுப்பை கூட விட்டு வைக்காமல் திருடுவதா நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. பால்வளத்துறை அமைச்சராக மனோ தங்கராஜ் அவர்கள் இருந்தபோது கொழுப்பு வந்து எவ்வளவு கொழுப்பு பால் பாக்கெட்ல இருக்கணுமோ அவ்வளவு கொழுப்பு இப்ப இருப்பதில்லை, லேப் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு annamalai மனோ தங்கராஜ் மீது கடும் விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. அதுதான் சுட்டி காட்டியிருக்காரு. எது நாகரிகம்? தமிழகத்தின் ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் கடத்தி விற்பதா, ஆவின் பால் கொழுப்பை கூட விட்டு வைக்காமல் திருடுவதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பி இந்தி கூட்டணியின் நிர்வாக தோல்வியை மறைக்க, கர்நாடகால இந்தி கூட்டணியுடைய ஆட்சி தான் நடக்குது, அதனுடைய நிர்வாக தோல்வியை மறைக்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு மனோ தங்கராஜ். சரி, கூட்டம் கூடுறதெல்லாம் அப்படி பேசியிருக்காருல்ல, கொத்தடிமைகளை கூட்டி கூட்டம் போடும் தனது கட்சி தலைவரிடம் இப்படி சொல்வாரா அப்படின்னு சொல்லிட்டு annamalai வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. அடுத்து, தமிழகத்துல கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் போதைப் பொருளும் ஆறாக ஓடுது, கொலை நடைபெறாத நாளே இல்லை அப்படிங்கிற அளவுல இருக்கு சட்டம் ஒழுங்கு நிலைமை. இந்த அழகில் பகுத்தறிவு பேசுறாராம் வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai பதிவிட்டிருக்காரு. annamalai அவர்களுடைய இந்த பதிவை தான் நாங்க வந்து இதை தான் எதிர்பார்க்கிறோம். 2-3 மாசம் annamalai அவ்வளவா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இன்வால்வ் ஆகல, அதனால திமுகவினர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாயா சுத்தி இருக்காங்க. மறுபடியும் திமுகவினருடைய தூக்கத்தை கெடுக்க annamalai வந்துட்டாரு. மாநில தலைவராக இருந்துதான் annamalai கேள்வி எழுப்பணும்னு அவசியம் இல்லை. மாநில தலைவர் பதவினால அண்ணாமலைக்கு பேரு புகழ் பவர்லாம் கிடையாது. அண்ணாமலைனால தான் அந்த மாநில தலைவர் பதவிக்கு பேரு புகழ் மரியாதை இருந்துச்சு, பவர் இருந்துச்சு. அதனால annamalai எந்த பொறுப்புல இருந்தாலும் சரி, எந்த பொறுப்புல இல்லைனாலும் சரி, அவர் எழுப்பக்கூடிய கேள்விகள் தமிழக அரசியல்ல அதிர்வலையை உண்டாக்கும். இந்த உண்டாக்கிருச்சு பாத்தீங்களா, ஞானசேகரன் கேஸ்ல வெளியிட்ட வீடியோவா இருக்கட்டும், இப்போ மனோ தங்கராஜ் அவர்களை எதிர்த்து விமர்சித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருல, இதெல்லாம் பாருங்க ஃபயரை ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அப்படின்னு பாஜகவினர் பதிவு போட இது பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.